அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஆந்திரா பருப்பு பொடி செய்யப்படும். துவரம்பருப்பு 1 கப்பு, அதாவது இதில் 1 கப்பு, அதே அளவு பாசிப்பருப்பு, அதே அளவு நம்ம எந்த கப்பில் எடுக்கிறோமோ அதே அளவு துவரம்பருப்பு 1 கப்பு, பாசிப்பருப்பு 1 கப்பு, நிலக்கடலை பருப்பு 1 கப்பு, பூண்டு ஒரு 100 கிராம், வரமிளகா, உப்பு, கருவேப்பிள்ளை, பெருங்காயத்தூள். இப்போ ஆந்திரா பருப்பு பொடி செய்யப்படும். அதுக்கு தேவையான அளவு துவரம்பருப்பு 1 கப்பு, பாசிப்பருப்பு 1 கப்பு, நிலக்கடலை பருப்பு 1 கப்பு, 100 கிராம் வெள்ளைப்பூண்டு, உப்பு, வரமிளகா, ஜீரகம் 1 ஸ்பூன், மிளகு 1 ஸ்பூன், கருவேப்பிலை, பெருங்காயத்தூள். இதெல்லாம் நம்ம வந்து வெறும் வடைச்சட்டியில் போட்டு வறுத்துக்குவோம். இப்போ வடைச்சட்டி வந்து நல்லா காஞ்சிருச்சு. வடைச்சட்டி காஞ்சிருச்சு. இப்போ துவரம் பருப்பை போட்டு நல்லா சிம்மில் வச்சு வறுத்துக்கணும். துவரம் பருப்பாக வறுத்துக்குவோம். துவரம் பருப்பை போட்டு நல்லா வறுத்துக்குவோம். இப்போ வந்து பருப்பு துவரம் பருப்பு வந்து நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இதை கொட்டி அடுத்து 1 கப்பு பாசி பருப்பு போட்டு வறுக்கிறோம். சிறுபருப்பு கைவிடாமல் வறுத்தாத்தான் கலர் மங்காமல் இருக்கும். அடுத்து பாசிப்பருப்பை கொட்டியாச்சு. இப்போ நிலக்கடலையை போட்டு வறுத்துருவோம். இப்போ நிலக்கடலை நல்லா வறுத்துருச்சு. இப்போ வந்து அதை எடுத்து போட்டுருவோம். இப்போ அடுத்து பூண்டை போட்டு வறுத்துருவோம். பூண்டை நம்ம அந்த பருப்பொடியோடு போட்டால் வாய்வு கீவு எல்லாம் போயிடும், நல்லாயிருக்கும். கொஞ்சம் டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும்.
வெள்ளைப்பூண்டு வதங்கும் போது இந்த கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அள்ளி போட்டுருவோம். வெள்ளைப்பொடியும் கருவேப்பிலையும் நல்லா கொஞ்சம் வதக்கினோம்னா நல்லா மொறு மொறுன்னு வரும். இப்போ வெள்ளைப்பூடும் கருவேப்பிலையும் நல்லா வதங்குது. அதோட நம்ம மிளகு எடுத்து வச்சு 1 ஸ்பூன் மிளகு 1 ஸ்பூன் சீரகத்தையும் போட்டுறோம். போட்டு நல்லா வதக்குவோம். இதுவும் நல்லா பொரிஞ்சிரும் இந்த சூட்டில். அப்படியே நம்ம எடுத்து கொட்டிட வேண்டியதான். அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க வரமிளகாய் போட்டுருவோம். தேவையான அளவு உப்பையும் போட்டுருவோம். அப்போ நெடி வராது. மிளகாய் போட்டோன்னே சிம்மில் வச்சுக்கணும். ஏன்னா வரமிளகா கருப்பாகக்கூடாது. சூட்லேயே ஒரு நிமிஷம் 1.5 நிமிஷம் தான் வறுக்கணும். இப்போ 1.5 நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம நிறுத்திடுவோம். ஏன்னா அந்த கருப்பாக ஆச்சுன்னா அந்த கலர் மங்கிரும், பருப்பு பொடி நல்லா இருக்காது. இப்போ எடுத்து கொட்டிடுவோம். இப்போ பெருங்காயம் சட்டியை சூடாக இருக்க நிறுத்திட்டு இந்த பெருங்காயத்தூளை அந்த சூட்டு சட்டியில் போட்டுருவோம். நிறுத்திடுவோம். இப்போ எல்லாத்தையும் பொருளையும் வறுத்து வச்சுருக்கா ஆறட்டும். அப்புறம் மிக்சியில் போடுவோம். இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அடிப்போம். அப்படியே மிக்சியிலேருந்து அரைச்சி டப்பாவில் கொட்டி கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறின ஒருபாடு டப்பாவில் கொட்டி வச்சிட வேண்டியது. இப்போ ஒரு கை நெய்யை ஊற்றி முதல்ல எண்ணெயை போட்டு கடுகு உளுந்தம் பருப்பு கருவேப்பிலை போட்டு தாளித்து 2 வரமிளகாயும் கருவேப்பிலை கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு நெய்யை ஊற்றி 2 கடுகு உளுந்தம் பருப்பு கருவேப்பிலை 2 வரமிளகாயை போட்டு தாளித்து இந்த பொடியும் 2 ஸ்பூன் பொடியும் போட்டு வெந்த சாதத்தையும் போட்டு ஒரு கிளறு கிளறி அப்படியே நம்ம சாப்பிட வேண்டியதான். எங்களுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.